உலகெங்கும் இருக்கக்கூடிய என் அன்பான உறவுகளுக்கு என் இதயம் கனிந்த வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். நான் உங்க RJ_JAMAL. இன்னைக்கு இந்த பதிவுல எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப சிம்பிள் தாங்க. ஒரு தாய் தந்தை இல்லாம நாம கிடையாது. அதே போலதான் ஒரு ஆசிரியர் இல்லாம மாணவனும் கிடையாது. அதே போல ஒரு விஷயத்தை கத்துக்கணும் அப்படின்னா அடுத்தவர்களுடைய அனுபவம் நம்மளுக்கு சொல்லித்தராமையோ நம்ம கேட்காமலையோ நம்ம வளர போறதும் இல்லை, நம்ம பேச போறதும் இல்லை. அதனால அடுத்தவங்க கண்டிப்பா நம்மளுக்கு முக்கியம் அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட சொல்றேன். ஆனா அதே போலதான் புத்தகம் இல்லாமல் நாமளும் இல்லை அப்படிங்கிறத நான் உணர்ந்துக்கிட்டேன். அதை வந்து புத்தகம் இல்லாமல் நான் இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படி படித்ததில் பிடித்ததை உங்களிடமும் நான் பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். அப்படி உள்ள ஒரு தலைப்போடு தான் உங்களை சந்திக்கிறேன். படித்ததில் பிடித்ததை உங்களிடமும் நான் பகிரணும்னு நினைக்கிறேன். அண்ட் முன்னாடியே நான் சொல்லிடுறேன், என் என்னுடைய வீடியோக்கள் எதுனாலுமே பிடிச்சிருந்தோ பிடிக்கலையோ அல்லது லைக் ஆர் டிஸ்லைக் எது இருந்தாலும் நீங்க கொடுக்கறதுக்கு உங்களுக்கு உரிமையான ஒரு ரைட்ஸ் இருக்குது. அண்ட் அதோட என்னோட வீடியோட கருத்துக்கள் கமெண்ட் பாக்ஸ்ல கண்டிப்பா நீங்க கமெண்ட் பண்ணுங்க. நான் அடுத்து என்ன விஷயத்தை பத்தி பேசலாம் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நீங்க கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய சப்போர்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எனக்கு கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு அந்த ரெட் கலர் பட்டன்ல இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைபர் பட்டன் மட்டும் தான். அந்த சப்ஸ்கிரைபர் பட்டனை அமுக்கிட்டீங்கன்னா எனக்கு நீங்க சப்போர்ட் பண்றீங்கன்னு அர்த்தம், என்னையை நீங்கள் வாழ வைப்பீங்கன்னு அர்த்தம். அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நாம இப்ப படித்ததில் பிடித்ததில் இன்னைக்கு நம்ம என்ன சொல்ல போறோம் அப்படிங்கிறத பார்த்துடலாமா? ஒருத்தன் தன்னுடைய தொழில்ல படுதோல்வி அடைந்துட்டு மனவேதனையோட அவன் டெய்லி போகக்கூடிய வழியில போறவங்க வர்றவங்களை வேடிக்கை பார்க்கிறான். வேடிக்கை பார்க்கும் பொழுது பக்கத்துல ஐ மீன் எதிரில் ஒரு குப்பை தொட்டி ஒண்ணு இருக்குது. அந்த குப்பை தொட்டியில ஒருத்தர் வாராரு. வந்து அவர் அந்த குப்பை தொட்டியில கிடக்கக்கூடிய பேப்பர்கள் எல்லாம் கலெக்ட் பண்ணி எடுத்து ஒரு சாக்கு பையில அடைச்சிட்டு போயிடுறாரு. இன்னொருத்தர் வாராரு, அவரும் அந்த குப்பை தொட்டியை பாக்குறாரு. அதுல கிடக்கக்கூடிய பிளாஸ்டிக் பாட்டில்ஸ்கள் எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணிட்டு அவரும் போயிடுறாரு. அண்ட் இன்னொரு நபரும் வாராரு, அவரும் அங்க வந்து அதே குப்பை தொட்டியில பிளாஸ்டிக் தட்டுகள் எல்லாம் எடுத்துட்டு கலெக்ட் பண்ணிட்டு அவரும் போயிடுறாரு. அடுத்து யார் வரான்னா ஒரு நாய் வருது. அந்த நாயும் அங்கு கிடக்கக்கூடிய எச்சு இலைகள்ல இருக்கக்கூடிய பருக்கைகளை சாப்பிட்டுட்டு அதுவும் தூரம் நோண்டு போயிருது. கடைசியாக ஒரு பசுவும் வருது. அந்த பசு என்ன செய்யுதுன்னா அந்த எச்சி இலையை மட்டும், ஐ மீன் பச்சை இலை வாழை இலையை மட்டும் சாப்பிட்டுட்டு அதுவும் தன்னுடைய வாழ்க்கையை கடந்து போய்கொண்டே இருக்குது. இப்படி எல்லாருமே கடந்து ஒரு குப்பை தொட்டியில, ஐ மீன் ஒரு சிறிய குப்பை தொட்டியில இத்தனை பேர் இத்தனை ஜீவராசிகளுடைய வாழ்க்கை கடந்து போய்கிட்டு இருக்கும் பொழுது, இப்படி பறந்து விரிந்த உலகத்துல நாம வாழ்றதுக்கு வழி இல்லையா அப்படிங்கிறத அந்த இடத்துல அந்த ஒரு சின்ன குப்பை தொட்டியை பார்த்து ஒருத்தன் யோசிக்கிறான். அதன் அடிப்படையில இவ்வளத்தையும் பார்த்துட்டு இனிமே நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே வெற்றியாக தான் இருக்கும், இனிமே நம்ம செய்ய போற தொழில் எல்லாமே வெற்றியாக தான் அமையும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பழைய தொழிலை தொடங்குறதுக்கு ஸ்டார்ட் பண்றான். ஒண்ணுமே இல்லை, ரொம்ப சிம்பிளான விஷயம்தான். இந்த உலகத்துல நிறைய வேலை வாய்ப்புகள் இருக்குது. அந்த வேலை வாய்ப்புகள்ல நாம படிச்ச வேலையை தான் பார்க்கணும் அப்படிங்கிறது கட்டாயமான விஷயம்லாம் கிடையாதுங்க. நம்ம படிச்சிருந்தாலும் நமக்கு கிடைக்கக்கூடிய வேலையை பிடிச்ச வேலையாக மாத்திக்கிட்டு வேலை வாய்ப்புகளை தேடி நம்ம போய்கிட்டே இருக்கணும். அவ்வளவுதாங்க, ரொம்ப சிம்பிளான விஷயம். அண்ட் இன்னைக்கு நிறைய நபர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன தெரியுமா? நான் ரொம்ப வெளிநாட்டுல கஷ்டப்படுறேன், நீங்களாம் உள்ளூர்ல இருந்து வேலை பார்க்குறீங்க, என்னுடைய மனைவி பிள்ளைகளை கூட எனக்கு பார்க்கறதுக்கு நேரம் இல்லை, நான் டெய்லி ஸ்கைப்லையும் வாட்ஸ்அப் வீடியோ கால்லையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், எனக்கு எத்தனையோ குமுறல்கள் கேட்டுக்கொண்டே இருக்குது. அவங்களுக்கெல்லாம் ஒரு சின்ன வேண்டுகோள் தான், நீங்க எத்தனை வருஷங்கள் வெளிநாட்டுகளில் வாழ்க்கைகளை கழித்தாலும் கூடிய விரைவில் சீக்கிரமா அங்குள்ள விஷயங்கள் எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு, வெளிநாட்டுல இருந்து கலெக்ட் பண்ணிட்டு இங்க வந்து ஏதாவது ஒரு சிறு தொழில்களை ஆரம்பிச்சு உங்களுடைய வாழ்க்கையை நடத்தினீங்கன்னா குடும்ப வாழ்க்கையும் நன்றாக இருக்கும். அண்ட் உங்களுடைய மனைவி உங்களுடைய தாய் தந்தையும் சந்தோஷப்படுவாங்க. அதோடு மட்டும் இல்லாம நிறைய சுப நிகழ்ச்சிகள் அண்ட் நிறைய இறப்பு நிகழ்ச்சிகள் நடந்துகிட்டே இருக்குது. இதுலெல்லாம் கலந்துக்க முடியாம நீங்க வெளிநாட்டுல இருந்து தவிச்சுக்கிட்டே இருப்பீங்க. அப்படி தவிப்பதற்கு சீக்கிரமான ஒரு நல்ல ஒரு முடிவு எடுத்து இங்கனக்குள்ள சில வேலைகளை பார்த்துட்டு நம்மளுடைய வாழ்க்கையை கடந்து போகணும்னு நானும் நினைக்கிறேன். அண்ட் அதற்காக மட்டும்தான் இந்த பதிவை நான் சொல்றேன் உங்கள்கிட்ட. அண்ட் முடிஞ்ச அளவுக்கு எந்த தொழிலா இருந்தாலும் அதை இன்ட்ரெஸ்டோட நாம செய்யணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய வாழ்க்கையில நானும் கத்துக்கிட்டது. நான் படிச்சது பிகாமா இருந்தாலும் எனக்கு கிடைச்சது ஒரு நிறைய ஹோட்டல்ஸ்ல அண்ட் தங்கும் விடுதியில ஒரு ரிசப்ஷனிஸ்டா ஒரு நல்ல பதவியில அழகான முறையில நானும் எட்டு மணி நேரம் டியூட்டி ஷிஃப்ட்ல ஒர்க் பண்ணியிருக்கிறேன். அடுத்தபடியாக எனக்கு நைட் டியூட்டி அந்த மாதிரி வந்த நான் வந்தன் பிறகு அதை அதிகமாக எனக்கு அதை தொடர முடியாத காரணத்தினால எனக்கு உள்ளூர்ல கிடைக்கக்கூடிய என்னுடைய பிரதருடைய கான்ட்ராக்ட்ல பெயிண்டிங்லாம் அடிப்பேன். அப்போ பிகாம் படிச்சுட்டு பெயிண்டிங் அடிக்கலாமா அப்படின்னு நிறைய பேர் என்ன கேட்டு கேட்டிருக்கிறாங்க. நான் அதை தப்பா இல்லையே, அது ஒன்றும் ஒரு தவறான தொழில் இல்லையே, அதை முன்படுத்தி தான் நான் பெயிண்டிங்கும் அடிச்சிருக்கிறேன். ஆஹ் இப்பொழுது இப்போ அதுக்கும் கொஞ்சம் கூடுதலாக என்னுடைய மனைவியின் சப்போர்ட்டின் பேர்ல அவளுக்கு தேவையான விஷயங்கள், சேலை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வாங்கி கொடுத்து விற்பனையில செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். அப்படி நீங்களும் ஏதாவது ஒரு தொழிலை செஞ்சு உங்களுடைய குடும்பத்தோட சந்தோஷமாக வாழணும் அப்படிங்கிறத இந்த குட்டி கதையின் மூலமாக படித்ததில் பிடித்ததை வச்சு உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். அண்ட் இதுக்கப்புறம் நீங்க தான் முடிவு எடுக்கணும். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இதுக்கப்புறம் வேற என்ன பத்தி பேசலாம் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அண்ட் என்னுடைய ஆர்ஜே ஜமால் அப்படிங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.